சித்தப்பா, காலம் இன்னைக்கு கலியுகம்.
ஆமா,
கலியுக நாட்டில் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
சரி.
மனுஷன் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கும் இருப்பேன், நாளை கழிச்சு
ஆ ஆ நாளை கழிச்சு இருப்ப.
சந்தேகம் தானே. என்ன நிலையில்லாத வாழ்க்கைய மனிதனுடைய வாழ்க்கை.
புரட்டாசி புரட்டாசி ஐப்பசி வரைக்கும். ஆமா,
ஆடி பதினேழோட முடியுது, கணக்கு முடியுதியா?
ஏண்டாப்பா அப்படி?
ஆமா
பா, பாண்டிச்சேரி வருமோ?
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு வரேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருக்கலாம் அப்பா.
சரி.
அதனாலே ஒரு மனுஷன் பிறந்தா இருந்தானே இல்லாம பிறந்து இருந்ததற்குண்டான ஒரு அடையாளம் வேணுமா இல்லையா?
ஆ சரி. ஆ
ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலை, சிறந்த கலை இந்த இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய இந்த நம்ம நாடக கலை.
சரி. ஆமா ஆமா
இந்த கலைக்கு கொடுத்து வைப்பதற்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணையா.
ஆமையா.
ஏன்னா கலைவாணி என்பவன் எல்லாத்துக்கும் அமைய மாட்டான்.
ஆ ஆமா,
யார் யாருக்கு அமையணுமோ அமைஞ்சிருக்கிறா. அதை தக்க வச்சுக்கிறத தவற விடுறது நம்ம கையில் இருக்குது.
நம்ம கையில் இருக்கு.
ஏன்னா உலகத்தில் கண் திறந்த தெய்வம் என்றால் தாய் தந்தை என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட தெய்வத்தை நினைக்காதவன் பிள்ளையா?
ஓ ஏன்?
இல்லை பிள்ளையான்னு கேட்டேன், பிள்ளை இல்லை.
ஆ இல்லை.
அதனாலே தாய் தந்தையே துணை என்று சொல்லி அதுக்கு புறப்படுவோம்.
ஆ ஆ ஆமா. ம்.
அம்மா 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 நான் சும்மா இல்லடா,
அது இல்லேனா யாரும் இல்லடா,
தங்கம் கொண்ட பூமி பூமி
அதை தாங்கிக் கொண்ட சுவாமி சுவாமி.
பெத்தவளே மறந்தா. பாடிய பெட்டிக்காரர
சரி சரி.
பெற்றவளே மறந்தா
அது உத்தமீதாண்டா,
அந்த உத்தமைய அவ உத்தமனே தாண்டா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயோ.
அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ண தேடி இங்கே வந்தாலும் தாய் போல தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா. தெய்வ உலகத்திலே இருக்குதும்னா தாயடா.
காத்தடிச்சா நோவு முன்னு என்ன பொத்தி பொத்தி வளர்த்தீக, கருப்பசாமி கண்ண கொத்து முன்னு என்ன சோறூட்டி வளர்த்தீக, ஊரு கண்ணு பட்டிடு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக, கையாத கால பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளையா பிறக்கணும், உங்ககிட்ட பட்ட கடனே நான் வந்து அடைக்கணும். அண்ணே, தாயினுடைய பெருமையை சொல்ல எத்தனையோ பாட்டு இருக்குதுய்யா.
சொல்லியா? ஆ சரி.
ஏன்னா ஒரு தாய் என்பவன் தன்னுடைய மகனையோ ஒரு மகளையும் தன் வயிற்றுல பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுக்கிறான்.
ஆ சரி. ஆமா.
அந்த சுமையை இறக்கிடுவா.
ஆ
ஆனா அதன் பிறகு அந்த சுமையை தூக்கி வளர்த்து ஆளாக்குறது அப்பந்தானே.
அப்பந்தான்.
ஆமையா.
ஆமா.
அப்படிப்பட்ட தந்தை தாயா தாயை விட பெரிய சக்தி நமக்காக ஏர் தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு வந்து சேர்த்து வளர்த்து ஆளாக்கணே.
ஆ சரி.
அவனுடைய கஷ்டம் நமக்கு இப்ப புரியாது.
ஆ
அப்ப இல்லாத நேரத்துல தன்னிடத்துல இல்லாத ஒரு நிலையில நம்ம ஒரு அப்பன்ற ஸ்தானத்துல நிற்போம் பாத்தியா, பார்த்தாண்டா அந்த வருத்தம் புரியும்.
சரி. ஆ
நம்மளை வளர்க்க எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டான்னு அப்பன் பாஸ் அப்புறம் தான் புரியும்.
சரி. ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ
அப்படிப்பட்ட தகப்பேனு இல்லைன்னா
ஆ
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பாணி போற உன் தீர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பாணி போற உன் தீர நான் தூக்கி போறேன். அப்பா நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலம்தான். ஏன் கடவுள் எம்ம வாழ்க்கையிலே நம்ம குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நெகிழாம பூப்பதில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போற ஐயா நீ போற உன் தீர நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தா கூட யாரை இன்னும் திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்சு போற, ஊர்கோல போற, போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வேலை கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பா நீ போற, உம் தீர நான் தூக்கி போறேன் போற ஐயா நீ போற, என் தீர நான் தூக்கி போறேன். அப்படி மகனுடைய ஒரு கடைசி ஆசை அதுதான் ஐயா, அதுதான் பண்ண முடியும்.
சரி, ஆமா.
ஆனா அந்த பேரை காப்பாற்றணும்.
ஆ
அருமை அன்பு உள்ளம் Murugan two wheeler work shop அம்பலகாரன்பட்டியை சேர்ந்த பாண்டியன் அருமை அன்பு உள்ளம் அம்பலகாரன்பட்டி அருமை ஆகியோர் சகோதர நெஞ்சங்கள் சார்பாக நூற்றி ஒரு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி பெருமை சேர்த்த அன்பு ஐயா அவர்களுக்கு எங்களுடைய கலைப்பணிகளின் சார்பாக நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன்னா இருக்கும் பொழுதே கண்ணுங்கிறதுமா பார்த்துக்கணும், போனதுக்கப்புறம் அழுது பழுமே என்னடா பிரயோஜனம்?
ஆ ஆமா, புரோசனம் இல்லை.
அதனால தான் சொன்னேன், நீங்கள் இந்த வாரம் நினச்சிக்கிறாதீங்க.
ஆ ஆ சரியா.